உலகில் பார்வையிட சிறந்த ஐம்பது இடங்களில் இலங்கையும் இடம் பிடித்துள்ளது. அர்ச்சுனா மீது இளங்குமரன் முன்வைத்த கடும் விமர்சனம், சபையில் சபாநாயகரிடம் வாக்குவாதம். திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்த சிலையை வைத்த நபர் கைது செய்ய நடவடிக்கை. திரிபோசா உணவிற்கு கடுமையான பற்றாக்குறை. பிரித்தானியாவில் கடுமையான கட்டுப்பாடுகளால் இலங்கையர்களுக்கு ஏற்பட உள்ள சிக்கல். விடுதலை புலிகளை நினைவு கூற உரிமையில்லை, பிமல் ரத்நாயக்க பகிரங்கம். இலங்கை அதன் இயற்கை அழகு, கலாச்சார பாரம்பரியம் மற்றும் பல்வேறு இடங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பயணிக்க ஐம்பது சிறந்த இடங்களில் ஒன்றாக டிராவலிஸ்டால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஹட்டன் சமவெளி, தெற்கு கடற்கரைகள் மற்றும் அழகான தேயிலை தோட்டங்கள் போன்ற இடங்களை இந்த இதழ் எடுத்து காட்டியுள்ளது. சுற்றுலா நடத்துனர்கள் ஆடம்பர தங்குமிடங்கள், வனவிலங்குகள், சுற்றுலாக்கள் மற்றும் கலாச்சார அனுபவங்கள் உள்ளிட்ட பயண திட்டங்களை விரிவுபடுத்தி வருகின்றது. இது இலங்கையை ஒரு சிறந்த வளர்ந்து வரும் பயண இடமாக எடுத்து காட்டியுள்ளதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியை அழிப்பதற்கு மூல காரணமாக இருந்தவரும் நாடாளுமன்றத்துக்கு வர முடியாது விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவரும் வெளியிலிருந்து அரசாங்க அமைச்சர்களை பதவி விலக சொல்வது கேலிக்கூத்து என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வலுசக்தி அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அமைச்சர்களை பதவி விலக கோரும் குறித்த நபருக்கு முதுகெலும்பு இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளின் இருப்பிடம் பற்றி தெரிவிக்க முடியுமா? இது தொடர்பிலான துணிச்சல் அவருக்கு இருக்கின்றதா? மேலும் நாடாளுமன்றத்தில் கமராக்களுக்கு முன்பாக வீரவசனம் பேசுபவரும் இருக்கின்றார். மம நம என்று கூறுவதற்காக விமர்சிக்கின்றார். ஆனால் அவரால் தமிழில் ஒரு முகநூல் பதிவை தமிழில் சரியாக வெளியிட முடியவில்லை. ஆனால் தமிழர்களை கொன்று அழைத்தவர்களுடன் கூட்டு சேர்ந்து செயற்படுகின்றார். இவை ஒன்று மக்களுக்கானதில்லை, இவை ஒன்றும் மக்களுக்கானதில்லை. அவரது கதையால் ஒருபோதும் யாழ் மாவட்டம் முன்னேறாது. இனவாத வலையேற்றப்பட்ட போது எதிர்த்தரப்பிலிருந்து தமிழ் மற்றும் சிங்கள எம்பிக்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். இவர்களால் இனவாத அரசியலையே முன்னெடுக்க முடியும். இனவாதத்தினால் பாதிக்கப்பட போவது இங்குள்ள எம்பிக்களின் பிள்ளைகள் அல்ல. அவர்கள் தென்பகுதியில் கல்வி கற்று வேறு வேறு நாடுகளில் உள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட போவது தமிழ் பகுதியில் வாழும் எதிர்கால சந்ததியினரே என்றும் குறிப்பிட்டார். இதன்போது அர்ஜுனா, சபாநாயகரே, இவர் வலுசக்தி அமைச்சு தொடர்பில் கதைத்த விடயம் என எதுவும் இல்லை. நிலையியல் கட்டளையின்படி நேற்று பிரேரணைக்கு முரணாக கதைத்ததற்காக எனது நேரத்தை இல்லாது செய்தீர்கள். ஆனால் இன்று அவ்வாறு நடக்கவில்லை. அரசாங்கத்திற்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா என கேள்வி எழுப்பியிருந்தார்.
திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலங்க குணதிலக என்பவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் அவர் கைது செய்யப்படலாம் என்று உயர்மட்ட பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இன முரண்பாட்டை தூண்டுதல் மற்றும் அந்த நேரத்தில் விகாரைக்கு சென்ற அரசாங்க அமைச்சரை துன்புறுத்த மக்களை தூண்டுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. அவர் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் கடும்போக்குவாத செயல்களை வெளியிடும் சிங்கள இணையதளம் ஒன்றையும் அவர் இயக்கி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் பல மகப்பேறு மற்றும் சிறுவர் வைத்தியசாலைகளில் திரிபோசா உணவிற்கான கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் வைத்தியர் தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்த பற்றாக்குறை காரணமாக தற்போது மூன்று வயதிற்கு மேற்பட்ட மிக கடுமையான போஷாக்கு குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு, அத்துடன் இரும்புச்சத்து குறைபாடுள்ள தாய்மார்கள் மற்றும் குறைந்த எடையுள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டுமே திரிபோசா வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் மூன்று வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பல ஆண்டுகளாக திரிபோசா வழங்கப்படவில்லை என்றும் விநியோகிக்க திட்டத்தை மீண்டும் ஆரம்பிப்பதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தவறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் இதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் கீழ் செயற்பட்டு வந்த திரிபோசா நிறுவனம் அண்மையில் ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பின் பின்னர் வர்த்தக அமைச்சிற்கு மாற்றப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நிறுவனத்தை விற்க சதி நடப்பதாக சுகாதார தொழிற்சங்க சங்கம் குற்றச்சாட்டிய நிலையில் திரிபோசா நிறுவனத்தை சுகாதார அமைச்சிலிருந்து நீக்கி வர்த்தக அமைச்சின் கீழ் கொண்டு வந்தது ஏன் என்பதற்கான அடிப்படைகளை அரசாங்கம் விளக்க வேண்டும் என்று வைத்தியர் சமல் சஞ்சீவ வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானியாவின் தேசிய சுகாதார சேவைக்கு மிகப்பெரிய பணியாளர் நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய அரசின் குடிவரவு திட்டம் காரணமாக தாதியர்கள் வேலையை விட்டு செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இலங்கை, இந்தியா உள்ளிட்ட தெற்காசிய நாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு சென்றுள்ள அதிகளவான சுகாதாரத்துறையில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களும் நேரடியாக பாதிக்கப்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் நிறுவனம் நடத்திய ஆய்வின்படி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வெளிநாட்டு தாதியர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளனர். பிரித்தானியாவின் புலம்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் சமகால அரசாங்கம் எடுத்துள்ள கடுமையான நடவடிக்கைகள் இதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை மக்களுக்கு உள்ளது என்ற போதிலும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையினாலேயே தமிழரசு கட்சி வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கவில்லை. அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆய்வுகளை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளை எம்மை நோக்கி மீண்டும் செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
நினைவேந்தல் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதமும் அவ்வாறேதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல. எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபி எம் மனங்களில் இருப்பு எம் மனங்களில் இருந்தால் போதும் என தெரிவித்துள்ளார்.